இந்த எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு நம்ம கௌதமோட காலை பிடிச்சி, ஐயோ என்னை மன்னிச்சிரு கௌதம், நான் உன் வழியில் வந்தது தப்பு தான், நீ வந்து இப்போ அந்த சாயில் டெஸ்ட்டில் உன்னை நான் தான் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றது உனக்கும் நல்லாவே தெரியும், நான் இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன், நீ வந்து இப்போ அந்த சாயில் டெஸ்ட்டில் பாஸ் ஆகிறதுக்கு என்ன வழியோ நான் அதை பார்க்குறேன், என்னை எப்படியாச்சும் வந்து இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்று கௌதம், என்னை வந்து இப்போ கைவிட்டுறாத, உனக்கு எதிரி இருக்கிற ஒரே எதிரி நான் மட்டும்தான், நான் இல்லைனா நீ எப்படி வந்து இப்போ பிஸ்னஸில் வந்து மிகப்பெரிய ஆளாக வளருவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு இப்போது நம்ம கௌதம் கிட்ட கதறி எழுது கால்லெல்லாம் விழுந்து மன்னிப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. பார்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே வந்து கதறத நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்க்கணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இத்தனை நாளாக ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கிளப்பி நம்ம கௌதமுக்கு பிரச்சனையா இலக்கியாவுக்கு பிரச்சனையா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை கிளப்பி கிளப்பி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஸ்எஸ்கேவுக்கே ஆப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இவ்வளோ பெரிய காரியத்தை சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு கௌதம் போட்ட பிளான் படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பக்காவாகவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்துட்டு எஸ்எஸ்கேவோட வீட்டுக்கு பக்கத்தில் போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தார் கொஞ்ச நேரம். கடைசியில் நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி சொன்ன மாதிரி இந்த எஸ்எஸ்கேவும் தன்னோட பணத்துலேருந்து, அதாவது அவரோட இத்தனை வாழ்க்கையில் இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இல்லீகலாக எவ்வளோ சம்பாதிச்சிருக்காரோ அதை மொத்த பணத்தையுமே மூட்டை கட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவங்க டிரைவர் கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க டிரைவர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உர மூட்டை பாயுது, பார்த்து தூக்கிட்டு போ, கேர்ஃபுல்லாக தூக்கிட்டு போ அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்து அனுப்பிச்சான். கடைசியில் பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா அது பண மூட்டையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைடு வரும்போது தான் அந்த டிரைவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரிய போகுது. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் பிளான் பண்ணபடி அந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ரைடு வந்து நடக்கணும் அப்படின்றது தான் இப்போ மிகப்பெரிய இம்பார்ட்டன்டான விஷயமே. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது கடைசியில் அந்த டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி, ஐயோ சார் நீங்கள் கொடுத்த அனுப்பிச்சது வந்து பார்த்தீங்கன்னா பண மூட்டையா, அது மட்டும் இல்லாமல் ஐடி ரைடு பண்ணாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது அந்த எஸ்எஸ்கேவுக்கு பயங்கரமாக அள்ளு விட வச்சுறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு நான் தான் ஐடி ரைட் பண்ணேன், அது மட்டும் இல்லாமல் உன்னோட மொத்த ஜாதகமே வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட தான் இருக்குது, அது எல்லாத்தையுமே நான் இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்க போகிறேன் அப்படின்னு உடனே தான் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு கதறி அழுறான் அப்படியே. ஐயோ கௌதம், நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை கூட சம்பாதிச்சுக்கோ, அந்த பணம் எவ்வளோ தேவையோ நீ எடுத்துக்கோ, பிரச்சனையே கிடையாது, ஆனால் அந்த டாக்குமெண்ட் எல்லாமே என்கிட்ட கொடுத்துரு கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு கதறி எழுதிட்டு இருக்கான். இல்லை இல்லை முடியாது, உன்னை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தூக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன், என்னையே வந்து பார்த்தீங்கன்னா சாயில் டெஸ்ட்டில் ஃபெயில் ஆக்குறியா நீயே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கேவை அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே அலற விடுறாங்க. இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு கதை எழுதிட்டு இருக்கான், அவன் கையை பிடிக்கிறான், அவன் காலை பிடிக்கிறான், என்னென்னத்தையும் பிடிக்கிறான், என்னை எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்று, அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்டயே கொடுத்துரு அப்படி இப்படின்ற மாதிரி இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு கதறி எழுதிட்டு இருக்கான். அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு அப்படியே ராஜா மாதிரி கெத்தாக நின்றுட்டு இருக்காரு. இந்த எஸ்எஸ்கே வந்து அப்படியே திரு திரு திருன்னு முழிக்கிறான். ஏன்னா கை கட்டி நின்று தான் ஆகணும், தப்பு பண்ணிட்டான், வசமாக மாட்டிக்கிட்டான், வேற வழியே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.